காவிரியின் தென்கரையில் குளித்தலைக்கு மேற்கே உள்ள மாயனூரில் கால்வாயை வெட்டி அதன் மூலமாக Trichy மாவட்டத்தில் உள்ள ஏராளமான கிராமங்களுக்கு பாசன வசதியை மாமன்னன் ராஜராஜ சோழன் ஏற்படுத்தி கொடுத்தார். ஆயிரத்து இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அக்கால தொழில்நுட்பத்தின் மூலமாக வெட்டப்பட்ட இந்த உய்யக்கொண்டான் கால்வாய் இன்றளவும் நீர் மேலாண்மையில் சிறந்து விளங்குகிறது. ராஜராஜ சோழனின் மகத்தான சாதனைகளில் ஒன்றாக திகழும் இந்த உய்யக்கொண்டான் கால்வாய் பாசன வசதியோடு மட்டுமின்றி ராயமுண்டான்பட்டி, வெண்டையம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள ஏரிகளையும் நிரப்பும் வகையில் திட்டமிட்டு கட்டப்பட்டுள்ளது. Trichy மற்றும் தஞ்சாவூர் மாவட்டங்களில் சுமார் முப்பத்து ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவு கொண்ட நிலங்கள் உய்யக்கொண்டான் கால்வாயின் மூலமாக பாசன வசதியை பெறுகின்றன. நூற்றுக்கணக்கான விவசாயிகளின் வாழ்வாதாரமாக திகழ்ந்த இக்கால்வாயில் தற்போது கழிவுநீர் கலந்து நீரின் தன்மை மோசமடைந்திருப்பதாக புகார் எழுந்துள்ளது.
உய்யகொண்டான்னு சொல்லும் போது அது Trichy க்கு உரியது அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து சிறுவனாக இந்த இங்கே இங்கே அருகில் உள்ள ஒரு ஆங்கில பள்ளியில் தான் நான் படித்தேன். அப்போ சிறுவனாக இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைய பேர் குளிக்க வருவாங்க, துணி துவைப்பாங்க, எவ்வளோ வேலை நடந்துச்சு. அதாவது ஒரு ஒரு காமன் பப்ளிக்குக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஒரு ஆறாக இருந்துச்சு. நான் வந்து நினச்சது அது கால போக்கில் போக போக இந்த கால்வாயே சின்ன சின்னதாக சுருங்கி போயிடுச்சு. இன்னும் சின்னதாச்சு, ரொம்ப சின்னதாயிடுச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வருடங்கள் போக போக பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாகவே வந்து கழிவுநீர் கால்வாயாக மாறினது ரொம்ப ஒரு வருத்தமான விஷயம்.
Trichy மாநகர பகுதிகளில் உள்ள வீடுகள், உணவகங்கள், மருத்துவமனைகள் மற்றும் வணிக வளாகங்களின் கழிவுநீர் நேரடியாக உய்யக்கொண்டான் கால்வாயில் திறந்துவிடப்படுவதால் கால்வாய் முழுவதுமே மோசமான நிலையில் இருப்பதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இதில் படிப்படியாக இந்த உய்யகொண்டான் ஆறு அழிவு விளிம்பு நிலையில் உள்ளது. எனக்கு நகரப்பகுதி, கிராமப்பகுதி உள்ள சாக்கடை கழிவு நீர்லாம் உய்யகொண்டானில் தான் கலக்குது. இது கிட்டத்தட்ட இந்த உய்யகொண்டான் ஆற்று மூலியமாக ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் ஏக்கர் பாசன வசதி கொண்டது. தற்போதைய மேயர் அன்பழகன் அவர்களிடம் நே நேரடியாகவும் மனுக்கள் மூலியமாகவும் கொடுத்தார். இந்த மேயர், Trichy மாவட்ட மேயர் அவர்கள் படிப்படியாக பண்டு ஒதுக்கியிருக்க. இந்த வருஷம் ஒரு மூணு கோடி ஒதுக்கியிருக்க. ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த வருஷம் ஒரு மூணு கோடி ஒதுக்கியிருக்கா. அடுத்த ஆண்டு ஒரு அஞ்சு கோடி ஒதுக்குறேன். இது சாக்கடையெல்லாம் தனியாக பிரித்து அது ஒரு கால்வாய் அமைத்து வெளியேற்றம், சா உய்யகொண்டானில் உழுவாத அளவுக்கு வெளியேற்றம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இதுவரையிலும் எந்த ஒரு அன்பழகன் மேயர் செய்ய மூன்று மூன்று ஆண்டுகள் ந நடந்துருச்சு. இதுவரையிலும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்தாக தெரியல.
ராஜராஜ சோழனின் நீர் மேலாண்மை திட்டத்திற்கு எடுத்துக்காட்டாகவும் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களுக்கு பாசன வசதி வழங்கியும் வந்த உய்யக்கொண்டான் கால்வாயை உடனடியாக சீரமைத்து அதன் மூலமாக விவசாயிகள் பயன்பெறுவதை உறுதி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது.
சமக்கல்வி நமது உரிமை, விழித்திடு தமிழகமே. தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவு தாரீர். மாபெரும் கையெழுத்து இயக்கம். அழைக்கிறார் பாஜக மாநில துணைத் தலைவர் டால்பின் ஸ்ரீதரன்.